அனைவருக்கும் வணக்கம். தற்போது சிறு விவசாயி ஏதோ செய்து கொண்டிருக்கிறார். அவரிடம் என்ன செய்கிறார் என்பதை பற்றி இப்பொழுது கேட்போம். சிறு விவசாயி அவர்களே, நீங்கள் இப்போது என்ன செய்கிறீங்க? இதை பற்றி கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும்.
இது பப்பாளி செடி நடுறதுக்காக கவரில் மண் ஃபில் பண்ணுறேங்க.
ஆ
இது கொஞ்சம் பெருசான வெட்டி இவ்வளோ இவ்வளோ சைஸ் வந்தும் மண்ணில் பூமியில் நேரடியாக நடலாம்.
ஆ
அது வரைக்கும் இதில் வளர்க்கணும் பாதுகாப்பாக.
ஓகே. ஆ அதாவது இது மாதிரி முன்னாடி எதனா செடி நட்டிருக்கீங்களா? பப்பாளி செடி இல்லை மற்ற செடி ஏதாச்சும் இந்த கவரில் போட்டு நட்டிருக்கீங்களா?
ஆ நட்டு இருக்குங்க, நட்டு இருக்குங்க.
நட்டு இருக்கா?
ஆ
அது எங்கே இருக்குதுன்னு காமிக்க முடியுமா?
இந்த மாதிரி தேங்காய் தோப்பெல்லாம் இருக்குது.
ஓகே, தேங்காய் தோப்பு இருக்குன்றீங்களா?
ஆ
ஓகே. இது பப்பாளி செடியை தவிர வேறு எந்த எந்த செடி எது மாதிரி நடலாம்? இது மற்ற செடிங்களுக்கும் இந்த கவர் வந்து யூஸ் பண்ணலாமா?
ஆ
எது எது மாதிரியான செடிகள் வந்து இந்த கவரில் போட்டு நடலாம்? இந்த கவர் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பயனுள்ளதாக அமையுமா அது மாதிரி செடிங்களுக்கு? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ சின்ன செடிங்களுக்குன்னா சின்ன கவரில் வரும்.
ஆ ஆ ஓகே.
இந்த தென்னை மாங்காயெல்லாம் பெரிய கவர் வரும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவரானது சின்ன செடிகளுக்கான கவர் அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆ சின்ன செடிங்க.
ஓகே. இதில் எது மாதிரியான செடியெல்லாம் நடலாம்? உதாரணமாக பப்பாளி செடின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க.
ஆ பப்பாளி செடி, மாதுளை செடி நடலாம்.
ஆ ஆ
என்ன பூச்செடிங்க அந்த மாதிரி நடலாம்.
ஓகே. ஆ சரி.
அவ்வளோதான்.
இது நட்டு நம்ம ஒரு குறிப்பிட்ட உயரம் வந்த உடனே
பூமியில் நேரடியாக நடலாம்.
பூமியில் நேரடியாக நடலாம்.
ம்
இதில் ஏதாச்சும் காய்கறிகள் ஏதாச்சும் வளர்க்க முடியுமா? அது மாதிரியான செடிகள் ஏதாவது நட முடியுமா?
ஆ தக்காளி அந்த மாதிரி நடலாம்.
ஆ அது மாதிரி கூட நட்டு நம்ம மற்ற இடத்துக்கு மாற்றி வைக்கலாம்.
ஆ
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பயனுள்ளதாக அமையும் நீங்கள் சொல்கிறீங்க.
ம் ம்
நன்றி, வணக்கம்.
இந்த நடுவு பகுதியில் ஒரு ரெண்டு
தற்போது விவசாயி அதாவது பப்பாளி செடிகளை பப்பாளி பப்பாளி விதை எப்படி போடலாம்னு இப்போ ஒரு டெமோ கொடுக்குறாரு. அதை பற்றி பார்ப்போம் அதை பார்ப்போம்.
இந்த நடுவு பகுதியில் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு ஓட்டை போட்டுருணும் குச்சி வச்சு. அதில் ரெண்டு வேரை போட்டு இப்படி மூடிடணும் குச்சியில்.
ஓகே. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கவர் இருக்குது? நீங்கள் எத்தனை செடி போடலாம்னு பிளான் பண்ணியிருக்கீங்க?
ஒரு இருபது இருபத்தஞ்சி இருக்குது.
இருபத்தஞ்சி செடி இருக்குது.
ஆ
ஓகே. ஸோ பக்கத்தில் ஏதோ செடி வந்துருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். என்ன செடி வந்திருக்கு அது? இந்த கவரில் ஏதோ பப்பாளி செடி தானா?
அதுவும் பப்பாளி செடி தான். ஆ ஒரு இருபது நாள் ஆகும் அது போட்டு.
அதாவது அந்த பப்பாளி செடி போட்டு இருபது நாள் ஆகுன்னு சொல்கிறீங்களா?
ஆ
ஓகே. ஒவ்வொரு இதில் வந்து எத்தனை வேறு போட்டிங்க? அது எல்லாமே கரெக்டாக முளைஞ்சி வந்திருக்கா இல்லை?
அது சும்மா டெமோக்காக போட்டேங்க.
ஓ, சும்மா வருதா இல்லையான்னு செக் பண்ணதுக்கோசம் போட்டிங்களா?
ஆ ம்
ஸோ அதனால் வந்து நல்லபடியாக வந்ததுனால நீங்கள் வந்து ஃபர்தராக ஃபுல்லாக வந்து பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க.
ம் ஆ ஓகே.
அது வந்து ஒவ்வொரு இதுலையும் எத்தனை வேறு போட்டிங்க அப்போது?
அப்போது ஒரு தோராயமாக மூணு நாலு போட்டு விட்டுங்க.
ஓ, தோராயமாக மூணு நாள் போட்டு விட்டீங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக வந்திருக்காது.
ம் ம்
ஓகே. ஸோ சுமார் லைக் இப்போ வந்து ஒரு இருபது நாள் ஆகுதுன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா?
ஆ.
இதை மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு எவ்வளோ நாள் கழிச்சு எவ்வளோ உயரம் வந்தால் இதை மாற்றி நடலாம்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, இதை சொல்கிறீங்க?
ஒரு அரை அடி வந்துச்சுன்னா நட்டுடலாம்.
ஓ, அதாவது வந்து அந்த பப்பாளி செடி வந்து அரை அடி உயரம் வந்தால் அதை மற்ற இடத்துல மாற்றி நடலாம் நீங்கள் சொல்கிறீங்க.
நட்டுடலாம். ஆ.
ஓகே, நன்றி. வேறு ஏதாவது பொதுவான கருத்து நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா அந்த பப்பாளி செடியை பற்றியும் சரி, இது மாதிரி நான் விரை விற்கிறத பற்றியும்?
ஒரு தோட்டமாக அமைக்கணுன்னா அஞ்சு அடிக்கு ஒரு செடி நடணும்.
ஆ, சரி சரி சரி. ரொம்ப நன்றிப்பா உங்களோட டைமுக்கு.